இஸ்ரேல் காசா போர் இருநூற்றி எழுபதாவது நாளை எட்டியிருக்கின்றது. இந்த சூழல்ல இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய சிம்ம சொப்பனமாக விளங்கக்கூடிய ஏமன் ஹவுதி படைகள் அவர்களுடைய நடவடிக்கை உலகம் முழுவதும் பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது, பெரும் கவனத்தை ஈர்த்திருக்கின்றது. அவர்கள் தற்போது கடந்த ஜூன் மாதத்தில் மூன்று புதிய ஆயுதங்களை அவர்கள் அறிமுகம் செய்திருக்கின்றார்கள். இந்த ஆயுதங்கள் முன்னேறிய நாடுகளில் மட்டுமே இருக்கக்கூடிய சில முக்கியமான ஆயுதங்கள். இந்த ஆயுதங்கள் இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவிற்கும் அமெரிக்காவுடைய நட்பு நாடுகளுக்கும் மிகப்பெரிய சவாலை ஏற்படுத்தியிருக்கின்றன. அந்த மூன்று ஆயுதங்கள் என்ன என்பதை நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். ஜூன் மாதம் தொடக்கத்தில் ஏமன் படைகள் பாலஸ்தீன் என்கின்ற பெயரை கொண்ட ஒரு பாலிஸ்டிக் மிசில்ஸை அவர்கள் அறிமுகப்படுத்தினார்கள். பாலிஸ்டிக் மிசில்ஸ் அப்படிங்கிறது வெகு தொலைவு சென்று தாக்கக்கூடிய ஒரு ஏவுகணை. கிட்டத்தட்ட ஆயிரத்தி அறுநூறு கிலோமீட்டர் தூரம் சென்று தாக்கக்கூடிய ஏவுகணை. அந்த ஏவுகணை புதிதாக ஏமன் ஹவுதி படைகள் அறிமுகம் செஞ்சாங்க. அதுல வந்து அவங்க பார்த்தீங்கன்னு சொன்னா பாலஸ்தீன் அப்படிங்கிற பெயர் வைத்ததோடு பாலஸ்தீனத்தினுடைய அந்த கொடி, அதே போல அந்த கெஃபியா துண்டு, பாலஸ்தீன துண்டு, அந்த வடிவத்தை அதில் பதிவு செய்திருந்தார்கள் அப்படிங்கிறத நாம பார்க்க முடியுது. இந்த ஏவுகணை கடந்த ஒரு மாதமாக அவர்கள் தங்களுடைய தாக்குதலுக்கு பயன்படுத்திட்டு வராங்க. அடுத்ததாக மிக முக்கியமான ஆயுதம் ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸ். ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸ் அப்படிங்கும்போது அது வந்து அமெரிக்கா, சீனா, அது போல ரஷ்யா, இந்தியா மாதிரியான மிகப்பெரிய நாடுகள், அதே போல வளர்ந்த நாடுகள், இராணுவத்தில் வலிமை மிக்க நாடுகள், இவர்கள் மட்டுமே பயன்படுத்தக்கூடிய ஏவுகணை, அதாவது ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா இதுல நிறைய வெரைட்டிஸ் வந்து இருக்கு. இதுல வந்து ஹவுத்திகள் வந்து என்ன கிளைம் பண்றாங்கன்னா அவங்க வந்து மார்க் தேர்ட்டீன் ஒன் த்ரீ அப்படிங்கிற அந்த ஏவுகணையை வைத்திருப்பதாக வந்து அவங்க சொல்றாங்க. இந்த மார்க் ஒன் த்ரீ அப்படிங்கிறது என்னன்னா ஒளியின் வேகத்தை விட பதிமூணு மடங்கு அதிகமாக செல்லக்கூடிய ஏவுகணை. அதாவது மணிக்கு வந்து ஒரு மணி நேரத்திற்கு வந்து பதினாறாயிரம் கிலோமீட்டர் வேகத்தில் செல்லக்கூடிய ஏவுகணை. இந்த ஏவுகணைகளை வந்து வழக்கமாக இடைமறிக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா அதற்கு தேவையான வான் பாதுகாப்பு அமைப்புகள் வந்து இருக்கணும், அதுவும் போதிய அளவில் இருக்கணும். அப்படின்னா ஏன்னா அதோடைய ஸ்பீடுக்கு வந்து அதை வந்து அந்த ஸ்பீடுக்கு ஈக்குவலாக வந்து இவர்கள் வந்து என்ன வச்சிருக்கணும், இந்த வான் பாதுகாப்பு அமைப்பை வச்சிருக்கணும். அப்பதான் அதை தடுக்க முடியும். இஸ்ரேல் வந்து மிக குறைவான அளவில் தான் அந்த ஹைப்பர்சோனிக் மிசில்ஸை வந்து தடுக்கக்கூடிய அமைப்புகளை வைத்திருக்கிறார்கள். கடைசியாக ஈரான் வந்து இஸ்ரேலை வந்து அட்டாக் பண்ணும்போது கூட பார்த்தீங்கன்னா இந்த ஹைப்பர்சோனிக் மிசில்ஸ் தான் ஈரான் வந்து பயன்படுத்தினாங்க. அதுல நிறைய ஏவுகணைகளை இஸ்ரேல் வந்து தடுத்து நிறுத்தினாங்க அப்படின்னு சொன்னாலும் கூட சில ஏவுகணைகள் இஸ்ரேலுக்குள்ள வந்து விழுந்த அந்த காட்சிகளும் வந்து பார்க்க முடிந்தது. இன்னும் சொல்ல போனா அமெரிக்காவும் அதே போல அமெரிக்காவுடைய நட்பு நாடுகள் சவுதி அரேபியாவெல்லாம் கூட சொல்றாங்க, ஜோர்டானை வந்து சொல்றாங்க.
இவர்களெல்லாம் ஒன்று சேர்ந்தா என்ன செஞ்சிருக்காங்க, ஈரானிலிருந்து வந்த அந்த ஏவுகணையை தடுத்திருக்கிறார்கள். இஸ்ரேல் தனித்து அதனை செய்திருக்க முடியாது அப்படிங்கிற தகவல்லாம் கூட அந்த நேரத்துல வந்து வந்தது. அந்த ஒரு ஏவுகணை, ஈரானிடம் இருந்த அந்த ஏவுகணை தற்போது ஹவுதிகளிடமும் வந்திருக்கின்றது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அடுத்ததாகத்தான் மிக முக்கியமான ஒரு ஆயுதமாக ஏமன் ஹவுதி படைகள் வந்து ஒரு ஆயுதத்தை அறிமுகம் செய்திருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆள் இல்லாத அதிவேக விரைவு போர் படகு. மனிதர்களை இல்லாம கூட அந்த படகை வந்து இயக்க முடியும். இந்த படகு வந்து கடல்ல வந்து நூறு கிலோமீட்டர் வேகத்துல செல்லக்கூடிய ஒரு படகு. இந்த படகுல கிட்டத்தட்ட ஆயிரம் கிலோலேருந்து ஆயிரத்தி ஐநூறு கிலோ வரைக்கும் வெடிமருந்துகளை நிரப்ப முடியும் அப்படிங்கிறத ஹவுதிகள் சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஒரு படகை வைத்து தான் அண்மையில பார்த்தீங்கன்னா டியூட்டர் அப்படிங்கிற ஒரு இஸ்ரேலினுடைய கப்பலை வந்து ஹவுதிகள் தாக்குதல் நடத்தினாங்க. அந்த கப்பல் வந்து தீப்பிடிச்சு எரிஞ்ச அந்த காட்சிகள் வந்து உலக அளவுல மிகவும் பிரபல்யமாக வந்து வைரலாக வந்து பரவுச்சு. இந்த படகு வந்து இன்னும் சொல்லப்போனால் இதுல வந்து ரொம்ப ஒரு குறிப்பிடத்தக்க விஷயம் என்ன அப்படின்னா, க சரியாக அந்த கப்பலினுடைய இன்ஜின் பகுதிக்கு சென்று தாக்கக்கூடிய திறன் வந்து இந்த கப்பலுக்கு இருக்கு. இதை வந்து ரிமோட் மூலமாக ஒரு கண்ட்ரோல் ரூம்ல இருந்துகிட்டே அவங்க வந்து என்ன செஞ்சிருக்காங்க, ஆப்ரேட் பண்ணியிருக்கிறாங்க.
வீடியோவை உங்களுக்கு வழங்கியோர் W W W dot Aaliya online store dot com. Dry fruits, nuts, Kimia பேரிச்சம்பழம், குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்களை இந்த இணையதளம் மூலம் வீட்டிலிருந்தே வாங்கிக் கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு nine zero eight zero three nine four eight two one என்ற வாட்ஸ்அப் எண் மூலமாகவும் தொடர்பு கொண்டு பொருட்களை வாங்கலாம்.